முழுமையாக ஜெகன பிஜேபி அப்படியே புறக்கணிக்குமான சந்தேகம் ஏன்னா அவர்கிட்ட பனிரெண்டு ராஜபாய் எப்படி இருக்காங்க ஒவ்வொன்றும் ராஜசபால நிறைவேறதுக்கு அந்த பனிரெண்டு பேர் தேவை எனவே ஜெகனையும் வந்து சைடு பை சைடு தான் விரும்புவோம் ஆனால் அது அது வந்து பொருந்தி வராது என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு அது லோக்கல் பாலிட்டிக்ஸ் எனவே நாயுடுவோட அதிருப்தி எப்போ வெளிப்படும் அப்படின்னா அப்ப இதெல்லாம் தாண்டித்தான் மத்திய அரசு உறுதியா இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும் நூறு எம்பி வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சியால ஒரு அரசாங்கம் அமைக்க முடியுமா எப்படி சாத்தியம் இரநூத்தி நாற்பது வச்சிக்கிட்டே இந்த பாடு சோ வெறும் இல்ல அப்ப தேர்தல நோக்கி போகணும் விதிஷை பொறுத்த வரைக்கும் அவரு ஏகப்பட்ட தர ஒரு கூட்டணி மாறி இருக்காரு இந்த கூட்டணியை மாற்ற மாட்டாருன்னு எல்லாம் ஒண்ணும் நிச்சயம் கிடையாது தேஜஸ்வியே என்ன சொல்றாரு நீங்க எதுக்கு தீர்மானம் போடுறீங்க நீங்க தானே மத்திய ஆட்சியில இருக்கீங்க நீங்க போய் நேரடியா கேட்டு வாங்கிட்டு வர தானே என்று தேஜஸ்வி சொல்றாரு அதாவது லாலுவின் மகன் இது எல்லாத்தையும் வைத்து தான் நம்ம இந்த ஆகஸ்ட் டெட்ல பாத்துக்கோம் தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம் சார் வணக்கம் சார் பிரசாத் யாதவ் அவர்கள் வந்து ஆகஸ்டோட மோடி அரசு கவிழப் போகுது அந்த அளவுக்கு பேசி இது வந்து பாஜகவினரிடையும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினரிடையெல்லாம் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியதை பார்க்க முடியுது அவருடைய இந்த கருத்து குறித்து உங்களுடைய பார்வை சார் அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை என்பதுதான் என் கருத்து ஆனால் எதை வைத்து அவர் அப்படி சொல்கிறார் என்றால் விக்கிரவாண்டி தொகுதிக்கான வாக்குப்பதிவு நடக்கிற இன்றைய நாளில் பல்வேறு தொகுதிகளுக்கு இந்தியா முழுவதும் இடைத்தேர்தல்கள் நடக்கின்றன அதில் ஒரு தொகுதி வந்து பீகார் பீகாரில் இருக்கிறது பீகாரில் போட்டி போடுவது யார் என்றால் ஜேடியூவில் இருந்து மீண்டும் ஆர்ஜேடிக்கு வந்து அதாவது லாலு பிரசாத் யாதவ் கட்சிக்கு வந்து இங்கு வந்து வேட்பாளராக சென்ற முறை போட்டியிட்டு தோற்றவர் ஒரு பெண் வேட்பாளர் மீரா அது வந்து அங்கே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது பீகார் மாநிலம் முழுவதும் ஒரே ஒரு தான் ஆனால் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது என்ன காரணம்னா அந்த ஜேடியூ ராம்விலாஸ் பாஸ்வான் பிஜேபி கூட்டணி இந்த கூட்டணி ஆட்சியில் கட்டப்பட்ட பத்து பாலங்கள் தொடர்ந்து இடிந்து விழுந்து விட்டன அதில் ஏராளமான சேதம் அது வந்து அந்த இடைத்தேர்தலில் பிரதிபலிக்கும் எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் முடிவு மாதிரி அது அமையாது இந்த குறிப்பிட்ட வேட்பாளர் வந்து வெற்றி பெறுவார் என்று அங்கிருந்து வருகிற பத்திரிகைகள் குறிப்பாக ஆங்கில பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டார் அப்படியான ஒரு இடைத்தேர்தல் முடிவு வந்தால் அது வந்து பிஜேபி ஆட்சிக்கு நெருக்குதலாக இருக்கும் குறிப்பாக பீகார் ஆட்சிக்கு ரொம்ப நெருக்குதலாக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு தேர்தல் வரப்போகுது சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு வரப்போகுது இப்போ இவர் மிதிஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஏகப்பட்ட தடவை கூட்டணி இருக்காரு இந்த கூட்டணியை மாற்ற மாட்டாருன்னுலாம் ஒன்றும் நிச்சயம் கிடையாது இதெல்லாம் ஒரு திசை திருப்புவதற்காகத்தான் பீகார் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு தீர்மானம் போட்டிருக்கிறாரு தேஜஸ்வியை என்ன சொல்றாருன்னா நீங்க எதுக்கு தீர்மானம் போடுறீங்க நீங்க தானே மத்திய ஆட்சியில் இருக்கீங்க நீங்க போய் நேரடியாக கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே என்று தேஜஸ்வி சொல்றாரு அதாவது லாலுவின் மகன் இது எல்லாத்தையும் வைத்து தான் நம்ம இந்த ஆகஸ்ட் டெட்லைனை பார்க்கணும் ஆகஸ்ட் டெட்லைன்ல வந்து அப்படியான ஒரு ஆட்சி கவிழுவதற்கான அல்லது மத்திய ஆட்சி மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தோன்றாரு மத்திய அரசு சார்பா வந்து இடைக்கால பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் வந்து வெளியிடும் வெளியிட்டு இருந்தாங்க இப்போ பட்ஜெட் அப்படிங்கறது வந்து இப்ப ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வந்து வெளியேற இருக்கு இந்த நிலையில வந்து நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இவர்கள் ரெண்டு பேருமே வந்து இப்போ மத்திய அரசு கிட்ட நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்குமான ஒரு விஷயங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு இது குறித்து உங்களுடைய பார்வை நாயுடு கோரிக்கைய வந்து அவர் அந்த உள்ளூர் அரசின் எதிரி ஜெகனை தான் என்ன காரணம்னா தலைநகர் இல்லை ஹைதராபாத் வந்து பத்து வருஷம் ரெண்டு மாநிலத்துக்கும் தலைநகராக இருந்தது இப்போ தலைநகர் கிடையாது புதிய தலைநகரை பத்து வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணார் அதுதான் அமராவதி ஆனால் அதுக்கு பிறகு ஜெகன் வந்து அதை மாற்றி மூன்று தலைநகர்னு சொல்லி அந்த பிரச்சனையை குழப்பிட்டார் பத்து வருஷமாக எந்த வேலையும் நடக்கலை பத்து வருஷமாக கட்டுமானம் நடக்கலைன்னா எவ்வளோ வேலையாறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்போ இப்போ புதிதாக நீங்கள் தலைநகர நிர்மாணம் செய்யணுன்னா பழைய பட்ஜெட்டே கூட வத்தாது ரொம்ப பெரிய பட்ஜெட் தேவைப்படும் ஆந்திராவோட பட்ஜெட்டில் அதுக்கு சாத்தியம் இல்லை அப்போது ஸ்பெஷல் பட்ஜெட் வேணும் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறாரு எனக்கு வந்து சபாநாயகர் பதவி இல்லாட்டாலும் பரவாயில்ல மந்திரி பதவி இல்லாட்டாலும் பரவாயில்ல ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு வேணுன்றாரு சிறப்பு நிதி ஒதுக்கீடுங்கிற பேரில் வராட்டாலும் பரவாயில்ல ஏதாவது ஒரு வகையில் வந்து எனக்கு நிதி வேணுன்றாரு அப்போ பட்ஜெட்டில் ரெண்டு விஷயம் செய்யணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு ஒன்று ஒரு ஆயில் ரிஃபைனரி அது வந்தால் வைசாக் இந்த சைடில் பெரிய அளவுக்கான ஒரு இன் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் என்பது அவரது எதிர்பார்ப்பு அமராவதிக்கு கூட அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் புதிய தலைநகர் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு அந்த ஆயில் ரிஃபைனரி அமைவதற்கான ஒரு நிதி ஒதுக்கீடு பட்ஜெட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்னன்னா முதல் கட்ட நிதி ஒதுக்கீடு தான் ஆரம்ப கட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ளுதல் ஆரம்ப கட்ட பணிகள் அப்புறம் வந்து இப்போ டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு இப்படி தான் போகும் எந்த திட்டப்பணியும் ஸோ ஒரு தௌசண்ட் குரோர்ஸ்லாம் அதை ஸ்டார்ட் பண்ண முடியும் எனவே வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டை பேரளவுக்கு அறிவிச்சிட்டு இந்த வருஷத்துக்குள்ளே செலவு பண்ணுறதுக்கு தௌசண்ட் குரோர்ஸ் அறிவிப்பாங்க இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கிறாங்க எத்தனை வருஷம் அது கட்டி முடிக்கிறதுக்கு ஆனால் பட்ஜெட்டில் அதை வந்து பிரமாதமாக சொல்லிருவாங்க அது மாதிரியான ஒரு அறிவிப்பு தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஒரு லட்சம் கோடி ரூபாயெல்லாம் எந்த பட்ஜெட்லையும் வந்து எந்த மாநிலத்துக்கும் கொடுக்க முடியாது அப்ப இண்டிகேஷன் பண்ணலாம் பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஃபைனான்சியல் சர்வே அது போக வந்து நிறைய அறிவிப்புகள்லாம் வரும்போது இண்டிகேஷன் பண்ணலாம் அதோட வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திர அரசியலில் அவர் ஜெகனை சமாளிச்ச ஒரு பொலிட்டிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் அவருக்கு கிடைக்கும் ஆனா முழுமையா ஜெகனை பிஜேபி அப்படியே புறக்கணிக்குமான சந்தேகம் ஏன்னா அவர்கிட்ட பன்னிரெண்டு ராஜ்பாய் எப்படி இருக்காங்க ஒவ்வொன்றும் ராஜ்யபாவில் நிறைவேறதுக்கு அந்த பனிரெண்டு பேர் தேவை எனவே ஜெகனையும் வந்து சைட் பை சைடு வச்சுக்க தான் பிஜேபி விரும்பும் மத்திய அரசாங்கம் விரும்பும் வேற வழி கிடையாது அவங்களுக்கு ஆனால் அது நாயுடுக்கும் அது வந்து பொருந்தி வராது என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு அது லோக்கல் பாலிடிக்ஸ் உதாரணமாக இங்கே அண்ணா திமுகவை வச்சுக்கிட்டு எப்படி திமுக ஆதரவோடு இருக்க முடியும் இல்லை திமுக வச்சுக்கிட்டு எப்படி அண்ணா திமுக ஆதரவோடு இருக்க முடியும் ரெண்டும் லோக்கல் பார்ட்டி ஸ்டேட் பார்ட்டி எனவே நாயுடுவோட அதிருப்தி எப்போ வெளிப்படும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வெளிப்படும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நீங்களே சொன்ன மாதிரி இடைக்கால பட்ஜெட் போட்டாச்சு இப்போ முழு பட்ஜெட்டு முழு பட்ஜெட்டை முழு நிறைவேற்றுறதுக்கே சில மாதங்கள் தான் இன்னும் இதுக்கு இதுக்கிடையில தேர்தல் வருது மகாராஷ்டிரா தேர்தல் வருது ஹரியானா தேர்தல் வருது ஜார்க்கண்ட் தேர்தல் வருது அடுத்த மா அடுத்த வருஷம் ஆரம்பத்துலேயும் தேர்தல்கள் வருது அப்போ இதெல்லாம் தாண்டித்தான் மத்திய அரசு உறுதியாக இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்போ மத்திய அரசு ஒருவேளை பிஜேபி பெரிய அளவுக்கு தேர்தல்கள் ஃபெயிலியர் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாநிலம் பீகார் வரும்போது அது பெரிய மாநிலமாகவும் சேர்ந்துடும் அந்த இடம் தான் வந்து உண்மையிலேயே இவங்களுக்கு கிராஸ் பண்ண கஷ்டம் என்னன்னா அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு ரோல் கிடையாது பீகார்னா நிதிஷ்குமார் ரோல் இருக்கு பட் ஹரியானாவிலையோ மத்திய பிரதேசத்தை மன்னிக்கணும் மகாராஷ்ட்ராவிலையோ ஜார்க்கண்ட்லேயோ நாயுடு ரோல் கிடையாது எனவே அவர் வெயிட் அண்ட் வாட்ச் தான் இது எப்படி போகுது என்பதை பார்த்து தான் அவர் அடுத்த கட்ட முடிவு எடுப்பார் அவர் முடிவு எடுக்கும் போது அவர் ஜாக்கிரதையா கையாள வேண்டிய இடம் எதுனா ஜெகனோட ஆதரவு இவர் ஆதரவு வாபஸ் வாங்கினா ஆதரவு கொடுத்துருவாரு அந்த இடத்த அவர் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்றாருன்னு தான் நான் இப்போ அடுத்து பீகார்ல வரக்கூடிய தேர்தல் தேர்தலுக்காக வந்து இப்ப நிதிஷ்குமார் டிமாண்ட் வைக்கிறாருன்னா அந்த டிமாண்ட்கள்லாம் சரி செய்யப்படுமா பீகார் மாநில அரசியல்ல நிதிஷ்குமார் என்பவர் இபிசி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டு கிளாஸ் சப்போர்ட்டை முழுமையாக பெற்று அங்கேருந்து வர்ற ஆங்கில கட்டுரைகள் நம்ம படித்து பார்த்தோம்னா அது தெளிவாகவே தெரியுது அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் ராம்விலாஸ் பஸ்வானோட பழைய ஸ்பீச்செல்லாம் இப்போ வந்து சர்க்குலேஷன் ஆகுதுங்க அந்த பழைய ஸ்பீச்சில் வந்து அவர் அந்த பழைய பாலிடிக்ஸ் மண்டல் வர்சஸ் கமண்டல் எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கான சலுகைகள் இந்தியாவில் தரப்படலை என்கிற குற்றச்சாட்டுகள் இதெல்லாமே அவர் வைத்து பேசுறாரு அது இப்ப சர்க்குலேட் ஆகுது பல வருடங்களுக்கு பிறகு எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு பேசுனது இப்ப சர்க்குலேட் ஆகுது என்ன காரணம்னா அவங்க வந்து அந்த தலித் ஓட் பேங்க சிராக் பஸ்வான் முழுமையா தன்பிடிக்குள்ள வைத்திருக்கணும்னு நினைக்கிறாரு அதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு நிதிஷ்குமார் அதனால ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் பார்க்கறாரு பார்த்து நான் ஆசி வாங்க வந்தேன் மூத்த அரசியல் சொல்றாரு நிதிஷ்குமாருக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுது அரசியல் எழுபத்தி மூணு வயசு ஒரு பெரிய வயசு இல்ல ஜோ பைடன் எண்பத்தி வயசுல அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டி போடுறாரு நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கான கம்பல்ஷன் என்ன அப்படின்னா அவருக்கு வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தல் அதுக்கு முன்னோட்டமாக அமைகிற இன்றைக்கு நடக்கிற வாக்குப்பதிவு இதை வைத்து வந்து அங்க அரசியல் கணக்குகள் போடக்கூடும் நிதிஷ்குமாரோட அந்த இபிசி டாமினேஷன பிஜேபி விரும்புதானே விரும்பல இது எல்லாமே வந்துங்க கற்பூரி தாக்கூர் காலத்துல இருந்து வருது கற்பூரி தாக்கூர் வந்து எங்க காலகட்டத்தில் எட்டு காலகட்டத்துல அவர் தான் வந்து முதல் முதல்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பிசிகளுக்கு கொடுத்தாரு அதாவது ஓபிசி இப்போ ஓபிசின்னு சொல்றோம் இல்லைங்களா அந்த மாதிரியான ஒரு ரிசர்வேஷனே வந்து அப்போ வந்து யாருமே கேள்விப்படல தமிழ்நாடுலாம் ரிசர்வேஷன்ல ரொம்ப முன்னோடி மாநிலம் நம்மளை வச்சு வட இந்திய மாநிலங்களை கம்பேர் பண்ணக்கூடாது அப்ப கற்பூரி தாக்கூர் வரும் வந்து கொடுக்கும் போது பெரிய எதிர்ப்பு வந்துச்சு எழுபத்தி ஒன்பதுல கற்பூரி தாக்கூர் கவர்மெண்டை கவுத்தது யாரு அப்படின்னா அன்றைய பாரதிய ஜனசங்கம் அதாவது நம்ம பாரதிய ஜனதாவோட தாய் அதுல இருந்து வந்து அது ஒரு தான் வட இந்திய மாநிலங்கள்ல அந்த தாக்கூர் ஃபேமிலி தாக்கூர் கம்யூனிட்டி இவங்களுக்கும் மிஸ்ரா கம்யூனிட்டி அதாவது மேட்டுக்குடி மக்கள் அவங்களுக்கும் இடையிலும் ஒரு மாபெரும் பிரச்சனையா பூமிகர்னு சொல்லுவாங்க அதாவது நிலத்தை வைத்தவர்கள் நம்ம கவர்னர் ரவி வந்து பூமிகர் மேட்டுக்குடி நீங்க இந்த இருந்தே புரிஞ்சுக்கலாம் பீகார் மாநிலத்தோட அந்த அரசியல் குறுக்கு விட்டு தோற்றம் எப்படி இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கலாம் நம்ம கவர்னர் ரவி சொல்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் பாருங்க அவர் சொல்ற எல்லாமே வந்து நம்மளோட கொள்கைகளுக்கு விரோதமா இருக்கும் ஏன்னா சமூக நீதி இடஒதுக்கீடு இதுலாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது அப்போ பீகார் மாநில அரசியலில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்து அதிகபட்ச இடஒதுக்கீடு கொடுத்து அது கோர்ட்ல போய் இப்போ அப்போ மத்திய அரசாங்கத்தோட சர்வே சென்சஸ்ல வந்து அதை ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அவங்க குறைந்தபட்சம் கொள்கை ரீதியிலேயாவது ஒத்துக்கிடணும் அந்த பிரச்சனை அடுத்த வருஷம்தான் ரொம்ப பெரிய அளவுக்கு வரும் ஒருவேளை நிதிஷ்குமாருக்கு இந்த கூட்டணி நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது நம்ம வந்து மீண்டும் அப்படியே முதலமைச்சராக கண்ணி பண்ண முடியாது அடுத்த தேர்தலில் தோற்றுடுவோம் என்கிற ஒரு உணர்வு வந்துச்சுன்னா அவரோட இபிசி பிளாக்கு எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டு கம்யூனிட்டியோட அந்த ஓட் பேங்கை அவர் தன்னகத்தை எடுத்துக்கொண்டு புதிய கூட்டணி தேடுவார் என்பது தான் பாயிண்ட் எத்தனையோ முறை அங்கு திமுகவும் திமுகவும் ஒரு கூட்டணிக்கு போயிருக்கு அதாவது லாலு பிரசாத் யாதவும் நிதிஷ்குமாரும் ஒரே கூட்டணியில் இருந்திருக்காங்க விசித்திரமான ஒரு அரசியல் நிறைந்த ஒரு மாநிலம் அதைத்தான் நம்ம வந்து இப்ப வந்து தேசிய அரசியல் அது எப்படி பிரதிபலிக்கும் நம்ம பார்க்கணும் ஏன்னா இந்த இபிசி பாலிடிக்ஸ் அப்படி தேசிய அரசியல பிரதிபலிக்கும் இந்த பட்டியலின மக்கள் பாலிட்டிக்ஸ் தேசிய அரசியல் பிரதிபலிக்கும் இதை வைத்து இந்த மோடி அரசாங்கம் அமைந்ததற்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கறது அதுக்காக உங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுது அப்படின்னு வச்சாலுமே கூட இப்ப அடுத்த மாநிலங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்களே ஆல்ரெடி வந்து பாஜக அரசு எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் வந்து இவங்க எல்லாம் வந்து அதிகப்படியா ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இந்த பட்ஜெட் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் கழத்தை என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தும் பட்ஜெட் வந்து முழுமையா பிறகு தான் நம்ம இதை பத்தி பேச முடியும் சிறப்பு அந்தஸ்துன்னு கொடுக்கறதுக்கு நம்ம அரசியல் சாசனத்துல வழி கிடையாது அப்படி கொடுக்கவே முடியாது வாய்ப்பே கிடையாது சில திட்டங்களை வந்து ஸ்பெஷலா ஒதுக்கலாம் சிறப்பு அந்தஸ்துன்னு சொல்லாம ஒதுக்கலாம் இப்ப உதாரணமா தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கே வந்து இந்த கடற்படை ஏரியா சாகர் மாலா திட்டம் இருக்கு அதை நீங்க சிறப்பு அந்தஸ்துன்னு எடுத்துக்கலாம் ஏன்னா நிறைய பணம் இதுல உள்ள வரணும் இதுவரைக்கும் அது சரியா வரலாங்கிறது வேற விஷயம் இப்படித்தான் செய்ய முடியும் அது ஒரு எல்லா மாநிலங்கள்லயும் சிறப்பான ஒரு மாநிலம் அதுக்கான சிறப்பு அந்தஸ்துனா காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அந்தஸ்து மட்டும்தான் இந்தியாலேயே நான் ஒரு உதாரணத்துக்கு இருக்கு த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி ரத்து சிறப்பு அந்தஸ்து சிறப்பு எல்லாமே சிறப்பு அது ரத்து ரத்து செய்யும்போது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா ஒரு மாநிலத்தை மட்டும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து சிறப்பா ட்ரீட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ரத்தாகி போச்சுல அப்போ ஆந்திராவுக்கு மட்டும் எப்படி செய்ய முடியும் இல்லை பீகாருக்கு மட்டும் எப்படி செய்ய முடியும் அப்படி செய்ய முடியாது த்ரீ செவன்ட்டியை தாண்டி த்ரீ செவன்ட்டி ஒன்று இருக்குது த்ரீ செவன்ட்டி ஒனில் பல்வேறு சலுகைகள் காட்டலாம் ஆனால் அப்படி காட்டுவதற்கு மத்திய அரசு தயாராக வராது என்ன காரணம்னா நீங்கள் பிஜேபி ஆளுகிற மாநிலம் ஆளாத மாநிலம்னு பிரிக்க பிரி அப்படி பார்க்காட்டா கூட எல்லையோர மாநிலங்கள் வந்து நிறைய டிமாண்ட் வைக்கும் அதை சமாளிக்க முடியாது எனவே அதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் உணரலாம் அதாவது பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ ஸ்பெஷல் பேக்கேஜ் அந்தஸ்து என்கிற ரீதியில எந்த அறிவிப்பும் வராது சிறப்பு அந்தஸ்து கொடுக்கறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு இருந்து பார்த்தாலுமே கூட சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் வந்து பாஜகவினராலே வந்து சந்தர்ப்பவாதிகள் சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லி இருந்தாங்க அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது இப்போ இதுவும் கிடைக்கல அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா இப்ப ஆல்ரெடி இப்ப எதிர்கட்சியினர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடந்துடும் இல்லையா இப்ப இந்த ஆட்சியில் மாற்றம் அப்படிங்கிறது நிகழ்வு வாய்ப்பா அது நடக்கவே நடக்காது என்ன காரணம்னா இப்பதான் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு எல்லா எம்பிக்களும் பதவி ஏற்றிருக்காங்க இப்போ மத்திய அரசாங்கம் கவிழ்றதா வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு நூறு எம்பி வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சியெல்லாம் ஒரு அரசாங்கம் அமைக்க முடியுமா அது எப்படி சாத்தியம் இரநூத்தி நாற்பது வச்சுக்கிட்டே இந்த பாடு ஸோ வெறும் ஹண்ட்ரடை வச்சுட்டு சாத்தியம் இல்லை அப்போ தேர்தலை நோக்கி போகணும் அப்போ மூணு மாதத்தில் நம்ம எம்பிக்கள் எல்லாம் இன்னொரு தேர்தலில் சந்திக்க தயாராக இருப்பாங்களா அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை அரசியல் ரீதியாக மேடைகளில் பேசலாம் ரெண்டு வருஷம் ஆனால் வேற வழி இல்லாமல் கூட கவலைலாம் இல்லைன்னா பிஜேபிக்குள்ளே பெரிய எதிர்ப்பு குரல் வரணும் மோடி தலைமைக்கு எதிராக பிஜேபிக்குள்ளே கலக குரல் வந்து நூறு எம்பிக்களோ நூத்தி இருபத்தி அஞ்சு இன்னொரு தலைவர் பின்னாடி அணிவகுத்து அப்படியான ஒரு வாய்ப்பு வந்தா எனக்கு தெரிஞ்சு அப்படியான வாய்ப்பெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடுவும் சரி இல்ல சிராக் பஸ்வான் யாருமே இன்றைய சூழ்நிலையில் அவரவர்கள் இப்போது அடைந்திருக்கிற உயரத்தை விட்டு இறங்க மாட்டாங்க நாயுடுக்கு அஞ்சு வருஷம் அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு முதலமைச்சரா இருக்கணும் இல்லையா அதுபோக அவர் கையில் இப்போ என்ன எம்பிக்கள் இருக்காங்களோ அது அப்புறம் ராஜசபாவில் வந்து வேக்கன்சி வர வர நடக்கிற எல்லா எலெக்ஷன்லையும் அவர் ஜெயிக்கணும் அது அடுத்த கம்பல்ஷன் நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் டேம் முடியும் அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருக்கணும் ஸோ இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனில் தான் தேசிய அரசியல் நகருமே தவிர பிஜேபி அரசை கவுக்கணுங்கிறதெல்லாம் நோக்கமாகவே இருக்காது இன்னும் தமிழ்நாட்டில் தான் சித்தாந்த ரீதியாக பிஜேபி பிஜேபி எதிர்ப்பெல்லாம் வட இந்தியாவில் பிஜேபி ஒரு கட்சி அவ்வளவுதான் அங்க சித்தாந்த ரீதியான எதிர்ப்பெல்லாம் கிடையாது இடஒதுக்கீடு சம்பந்தமான நம்ம வைக்கிற எந்த வாதமுமே வந்து வட இந்தியாவில் பெருசா வர்றதே கிடையாது இப்போதான் வந்து பீகார்ல வந்து அதை கொண்டு வந்தாங்க நான் சொன்னது எங்க கற்பூரித்தாக்கு ஒரு காலத்தில் தான் முதல்ல வந்துச்சு அதுக்கு பிறகு விபிசிங் காலம் விபிசிங் காலத்தில் மண்டல் கமிஷன் மண்டல் கமண்டல் அந்த பாலிடிக்ஸ் ஒன்பது மேட்டுக்குடி மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிற கட்சிங்கிற முத்திர அப்பதான் விழுந்துச்சு அவங்களே அந்த முத்திரையை உடைக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டு இருக்காங்க அதுபோக சட்டமன்ற தேர்தல்கள் வரிசையா வரும்போது யாரு வந்து இந்த ஃபைட்டுக்குள்ள போவாங்க எந்த கட்சியுமே போகாது அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை ஆட்சி கவிடுவதற்கான வாய்ப்பா அறவே இல்லை நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்